ஆதியாகமம் அதிகாரம் ஏழு வசனம் பதினாறு. தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். நோவாவின் நாட்கள்ல நடந்தவைகள் இந்த வேத பகுதி அநேகருக்கு தெரிந்தவைகள். கர்த்தர் நோவாவையும் அவருடைய குடும்பத்தாரையும் ஆணும் பெண்ணுமாக சகல ஜீவ ஜந்துக்கள் எல்லாவற்றையும் ஒரு பேழையை உண்டு பண்ணி அதுக்குள்ள போக சொல்றாங்க. அதன்படியே noah அவங்க செய்தாங்க. கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார் அப்படின்னு பார்க்கிறோம். இதற்கு பின்பாக ஒரு பெரிய ஒரு நிகழ்வு நடக்குது. ஒரு பெரிய ஒரு அழிவு வருது. அந்த அழிவிலிருந்து கர்த்தர் பாதுகாக்கும்படியாய் கதவை அடைத்தார். இன்னைக்கு கூட உங்களுக்கு முன்பாக அநேக கதவுகள் அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். உண்மை என்ன தெரியுமா? இந்த குறிப்பிட்ட இந்த காலத்துல கர்த்தர் உங்களை காத்திருக்க வைக்கிறாங்க. நீங்க அப்படியே உட்கார்ந்துருக்கிறீங்க, எந்த வேலையும் இல்லை, எந்த ப்ராசஸும் நடக்க மாட்டேங்குது, நீங்க நினைச்ச மாதிரி உங்க லைஃப்ல எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ஒரு மூவே இல்லை, அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலை அப்படின்னா இன்னைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நோவாவையும் அவங்க குடும்பத்தாரையும் நான் எதுக்கு உள்ளாடி விட்டு கதவை அடைத்தேனோ அதே மாதிரி ஒரு பெரிய அழிவிலிருந்து உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் பாதுகாக்கும்படிதான் நான் சில கதவுகளை அடைத்து வைத்திருக்கிறேன். நோவாவுடைய வாழ்க்கையில சில நாட்களுக்கு அப்புறம், சில மாதங்களுக்கு அப்புறம் கர்த்தரே அந்த கதவை திறந்து விட்டாங்க. எப்போ தெரியுமா? தண்ணி மட்டும் வற்றின அப்புறம் கிடையாது, அந்த நிலம் முழுவதும் காய்ந்த அப்புறமா. ஒருவேளை தண்ணி மட்டும் வற்றிட்டு உடனே கடவுள் அந்த டோரை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அதில் நடக்க முடியாதுல்ல. அவ்வளோ நாட்கள் அந்த தண்ணி வந்து அந்த நிலம் வந்து ஒரு மாதிரி சகதியாக இருந்திருக்கும். அவங்களால அதில் சர்வ் பண்ணியிருக்க முடியாது, ஒழுங்காக நடந்திருக்க முடியாது. ஆனால் கர்த்தர் காத்திருக்க வைக்கிறார் என்றால் அது நன்மைக்கு. எத்தனை பேர் நீங்கள் சொல்ல முடியும்? இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்களேன், ஏசப்பா என்னை நீங்கள் காத்திருக்க வைக்கிறது நன்மைக்கு தான்ப்பா. நான் தான் அவசரப்பட்டு ஏதோ யோசிக்கிறேன், என்னெல்லாமோ நினைக்கிறேன், மனிதர்கள் கேட்குற வார்த்தைக்கு பதில் சொல்ல முடியாமல் உங்ககிட்டயே நிறைய வாட்டி வந்து நான் சண்டை போட்டிருக்கிறேன். I'm sorry ஏசப்பான்னு கேளுங்க.
ஏசப்பா செய்கிறது எல்லாமே நன்மைக்கு தாங்க. ஒரு நாள் வரும், அந்த நாளில் கர்த்தரே உங்களுக்கான கதவை திறப்பார். நீங்கள் பலுகி பெருகி இந்த பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி நீங்கள் ஆண்டு கொள்வீர்கள். உங்களுக்குன்னு ஒரு சீசன் வரும். அந்த நாளில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறவைகள் பயங்கரமாக இருக்கும். ஆமேன். Have a wonderful day. God bless you.